வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு அழகான காதல் கவிதை அரங்கேறுகின்றது. இதோ கவிதை. கவிதை உன் பெயர். கவிதை உன் பெயர். காலையில் அவள் முதல் பார்வை என் முகத்தில் விழுந்தால் என் உள்ளம் முழுவதும் ஒளியின் நாளாகிறது. அவள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் தென்றல் காற்றாய் என் நெஞ்சை வருடுகிறது. சில சொற்கள் அன்பாக மாறி என் வாழ்வை மலர விடுகிறது. அவள் கண்களில் ஒரு அமைதி, அதை பார்த்தால் உலகமே மெதுவாக மென்மை தருகிறது. அவள் சிரிப்பில் ஒரு ரகசியம், அதை பார்த்தாலே நான் யார் என்பதே மறந்து விடுகிறது. அவள் அழகு மலரல்ல, மலருக்கு உயிர் கொடுக்கும் மழை துளிகள். அவள் அறிவு புத்தகம் அல்ல, புத்தகத்தை படிக்க தூண்டும் ஒளி துளிகள். அவள் அருகில் இருந்தால் என் நெஞ்சுக்குள் ஒரு ராகம், என் உணர்வுக்குள் ஓர் இசை. அவள் பெயரை நினைத்தாலே என் வாழ்க்கை கவிதையாகிறது. அவள் என் நாளின் தொடக்கம், என் இரவின் அமைதி, என் கனவின் வடிவம், என் உயிரின் அர்த்தம். கவிதை உன் பெயர். காலையில் அவள் முதல் பார்வை என் முகத்தில் விழுந்தால் என் உள்ளம் முழுவதும் ஒளி நாளாகிறது. அவள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் தென்றல் காற்றாய் என் நெஞ்சை வருடுகிறது. சில சொற்கள் அன்பாக மாறி என் வாழ்வை மலர விடுகிறது. அவள் கண்களின் ஒளி அமைதி, அதை பார்த்தால் உலகமே மெதுவாக மென்மை தருகிறது. அவள் சிரிப்பின் ஒரு ரகசியம், அதை பார்த்தாலே நான் யார் என்பதே மறந்து விடுகிறது. அவள் அழகு மலரல்ல, மலருக்கு உயிர் கொடுக்கும் மழை துளிகள். அவள் அறிவு புத்தகம் அல்ல, புத்தகத்தை படிக்க தூண்டும் ஒளி துளிகள். அவள் அருகில் நான் இருந்தால் என் நெஞ்சுக்குள் ஒரு ராகம், என் உணர்வுக்குள் ஓர் இசை. அவள் பேரை நினைத்தாலே என் வாழ்க்கை கவிதையாகிறது. அவள் என் நாவின் தொடக்கம், அவள் என் நாளின் தொடக்கம், என் இரவின் அமைதி, என் கனவின் வடிவம், என் உயிரின் அர்த்தம். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.